ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக திருப்பிக்கோங்க மிக்சியில். இந்த மாதிரி வந்தோடனே இது நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். இது கூட லைட்டாக மஞ்சள் தூள், கருவேப்பிலை, சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா அரைக்கும் போது அதுலேயே கொஞ்சம் சீரகம் போட்டுப்போம். வாங்க மசாலா அரைக்கிறது பார்க்கலாம். ஒரு துண்டு தேங்காய், மிளகு 2 ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பட்டை ஒரு 2 துண்டு, கிராம்பு ஒரு 2, சோம்பு, அவ்வளோதாங்க. ஒரே ஒரு தக்காளி பழம். இதெல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே வெங்காயம் வதக்கிட்டு இருக்கோங்க. இங்கே பாருங்க, தேங்காய், மிளகு, சீரகம்லாம் அரைச்சாச்சுங்க. இப்போ தக்காளி பழம் போடலாம். முன்னாடியே தக்காளி பழம் போட்டோம்னா தேங்காய் சரியா மசியாதுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மசாலா போட்டுக்கோங்க. இந்தாங்க, தண்ணி ஊற்றி கடைசியாக ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி கொதிக்க லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு சீரகம் வேறு நம்ம போட்டிருக்கோம். காரம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. குழந்தை இருக்கிற வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நண்டை போட்டுடலாங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நெஞ்சு சளி, கொஞ்சம் மூக்கடைப்பு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த நண்டு கிரேவி மாதிரியும் செய்யலாம், தொக்கு மாதிரியும் செய்யலாம். சூப்பரா இருக்கும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருந்து. அவ்வளோதாங்க. இது நண்டு போடுறதுக்கு முன்னாடி உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா அந்த காரம்லாம் உள்ள படுற மாதிரி நல்லா அந்த நண்டுக்குள்ளெல்லாம் அந்த மசாலாவை கொஞ்சம் தள்ளி விடுங்க. அது வேக வேக சூப்பராக இருக்குங்க. இது ஒரு நாள் நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இங்க பாருங்க, நண்டுக்குள்ளெல்லாம் போட்டாச்சுங்க. அந்த மசாலாவெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு கலர் கலரலாம். இப்போ லைட்டாக தண்ணி விட்டுருக்கு பாருங்க, அதை அப்படியே கலரி விடுங்க. மசாலா நண்டு உள்ளெல்லாம் போகிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மசாலா எடுத்து இப்படி நண்டுக்குள்ளெல்லாம் அனுப்பி விடுங்க. அப்போதான் கொஞ்சம் ஊறும், உப்பு காரம் ஊறும்.
இன்னும் நல்லா நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் விடுற வரைக்கும் நம்ம கலரிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் வேகட்டும். பார்த்துக்கோங்க, அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு, தெரியுதுங்களா? அவ்வளோதாங்க. கொத்தமல்லியை போட்டுட்டு மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். சப்போஸ் இது சூடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு அரை எலுமிச்சை பழத்தை இப்படி பிழிஞ்சி ஒரு 5 நிமிஷம் இப்படி பரட்டிட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க அது ஆப்ஷனல் தான், வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, வேணான்றவங்க விட்டுருங்க. ஓகேங்களா? Thank you. Subscribe பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.